ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, அக்கரகாரங்களை கொளுத்தி 1000 பார்ப்பனரையாவது கொண்டால்தான் சாதி ஒழியுமாயின் நீங்கள் என் செய்வீர் அப்படின்னு கேட்கிறார். தொண்டர்கள்லாம் குத்துவோம் கொள்ளுவோம் ஆணை இடுங்க. சாதி ஒழிப்புக்காக அக்கரகாரத்தை கொளுத்துற அளவுக்கு பேசுற இதே பெரியார் இவரா உண்மையிலே சாதி ஆள கீழ் மனித எரிச்சு கொன்னப்ப ஏன் கோபம் வரலங்க கேட்கிறார்.
எல்லாரும் இன்னைக்கு நீங்க பேசுனீங்கன்னா உடனே சொல்லுவாங்க, அவர் எங்க கட்சி பணம் சுருட்டுனாரு, அவரே ஒரு பெரிய பணக்காரர் வீட்டு. அங்க என்ன ஆயிருக்குன்னா, ஈவேரா அவர்களுடைய தந்தையார் வந்து தன்னுடைய அத்தனை சொத்துக்களையும் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டார், மகன்களுக்கு கொடுக்காம.
1957 வாக்குல சென்னையில இந்தி எதிர்ப்பு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடந்துச்சு. அதுல பல கட்சி தலைவர்களும் கலந்துகிட்டாங்க. ஐயா ஈவேராவும் கலந்துகிட்டார், ஐயா ராஜாஜியும் கலந்துகிட்டார். ராஜாஜி எந்திரிச்சு பேசும்போது தமிழ்நாட்டிற்கு ஆட்சி மொழியாக ஆங்கிலமே வர வேண்டும் என்று பேசிவிட்டு அமர்ந்த பிறகு ஐயா ஈவேரா சென்று பேசும்போது, நான் ராஜாஜியின் கருத்தை வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன், ஆம், தமிழ்நாட்டிற்கு ஆட்சி மொழியாக ஆங்கிலம் வர வேண்டும்.
நீங்க அந்த மாநாட்டில் என்ன தீர்மானம் போடுறீங்க? திராவிட நாடு திராவிடருக்கேன்னு தீர்மானம் போடுறீங்க. அந்த திராவிட நாடு யாரு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிரிட்டிஷ் மகாராணியின் ஆட்சியின் கட்டுப்பட்டு இருக்கணுங்கிறீங்க. இது முரண்பாடா இல்லையா? பிரிட்டிஷ்காரருக்கு நீங்க வாழா இருக்கிறீங்க, பட்டத்தை தொடங்கணும்னு ஒரு பக்கம் சொல்றது, இன்னொரு பக்கம் அந்த திராவிட நாட்டை பிரிட்டிஷுக்கு வாழா மாத்துறது.
நாம வந்து மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள் நாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திராவிடம் என்பது இனம், மரபினம் நாங்க.
தீக்காலாம் இன்னும் அப்படி ஏற்கல.
தீக்காவை வாயே திறக்கிறது கிடையாது. இவர் தான் எப்பயும் ஊதுகுழலா இருப்பாரு. இவர் வந்து மாத்தி மாத்தி பேசுவார். டேபிள் மட்டம் வந்து வளைக்கலாம், நிமித்தலாம், படுக்க வைக்கலாம்.
அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் ஏற்கனவே பல முரண்பாடுகள் இருக்கு. பாரதிதாசனுக்கு வந்து பொற்கொடி கொடுக்குறாங்க, ஒரு 25,000 ரூபாய் பணம் கொடுக்குறாரு. பெரியார் வந்து அதை என்ன சொல்றாரு பாரதிதாசனை பத்தி கேட்கும் போது, 4 பாட்டு எழுதியிருப்பானா, அவனுக்கு போய் புலவனுக்கு போலாம் ஏகியா பொற்கொடி கொடுக்குறீங்க.